வணக்கம், welcome to Devi Cafe. இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க, நம்ம சூப்பராக எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இட்லி தோசைக்கு சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி நல்லா சூப்பராக காரசாரமாக இருக்கும். இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க.
பொடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, நான் அது ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை, அதாவது உடச்சக்கடலை வச்சுருக்கேன். குண்டு காஞ்ச மிளகா வந்து ஒரு 75 கிராம், அதாவது 75 கிராம் எடுத்துட்டுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 5 பல்லு பூண்டு. இது பூண்டு ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணிடலாம், தப்பு கிடையாது. துவரம்பருப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். கடலப்பருப்பு வந்து ஒரு கப்பு. பெரிய மஞ்சள் இது சில்லி பவுட்ரு வந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஏன்னா அது போட்டால் கலர் கொஞ்சம் கலர் எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ எப்பயுமே நம்ம யூஸ் பண்ணுற ஜிபிசி பெருங்காயம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அப்புறம் உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் நம்மளாம் வறுத்துக்கணும். அதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் போட்டுக்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச பூண்டை சேர்த்துடுவோம். பூண்டை வந்து கொஞ்சம் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெயெல்லாம் தேவையே கிடையாது, அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு இப்போ இந்த பூண்டு எடுத்துடலாம். இந்த கடலப்பருப்பை சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட கூடயே நம்ம எடுத்து வச்ச துவரம் பருப்பை சேர்த்துக்கணும். ரெண்டும் ஒன்றாவே வறுத்துக்கலாம் நம்ம. இது கூட எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா லைட்டாக கொஞ்சம் வாசம் வர வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ பாருங்க, இப்போ கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் போட்டு நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம மிளகா வறுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் லைட்டாக ஒரு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எதுக்காக எண்ணெயை விட்டு மிளகா வறுக்கலாம்? அப்போ தான் அது நொடி ஒரு நெடி கமலாத இருக்கும், இருமல் தும்மல் வராத இருக்கும். அதுக்காக எண்ணெய் விடுறேன். லைட்டாக ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுக்கிறேன் நான். ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றிருக்க தெரியுதா உங்களுக்கு? இப்போ அந்த மிளகாயை சேர்த்துட்டுருவோம். நம்ம காம்போடு சேர்த்துக்கோங்க, தப்பு கிடையாது. இப்போ போட்டு வறுத்துக்கலாம். நல்லா மிளகா வந்து நல்லா வறுபட்டு எடுத்து இப்போ இதை எடுத்து ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்ச கடலைப்பருப்பு துவரம்பருப்போட கூட இதை சேர்த்துருவோம். இப்போ எடுத்து பிளேட் மாற்றிடலாம். நம்ம வந்து மிளகாயை வறுத்து வச்சுட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த அடுப்பில் இருக்க சூடே பானையில் இருக்க சூடுலேயே அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம உடச்சக்கடலை சேர்த்துருவோம். இதுக்கு சூடு ரொம்ப தேவையில்லை உடச்சக்கடலை வறுக்கிறதுக்கு. இப்போ இதோட கூட வந்து நான் அந்த பெருங்காயம் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற நம்ம ஜிபிசி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுமாதிரி இதோட கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுட்ரு சும்மா ஜஸ்ட் கலருக்கு தான் சேர்க்குறேன் நான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம், அதுக்காக தான். இதெல்லாம் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் வறுத்துக்கலாம். இந்த சூட்லேயே வறுத்துருந்தா போதும்.
நம்ம ஆந்திரா பருப்பொடிக்கு வந்து எல்லாத்தையும் வறுத்து வச்சோம். வறுத்ததெல்லாம் நல்லா ஆறிடுத்து இப்போ எல்லாமே ஒன்றா சேர்ந்து அரைக்கணும். அதாவது காஞ்ச மிளகாய் இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுடுறேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சின்ட்டு நான் காட்டுறேன். அந்த பொடியை அரைச்சிட்டு நம்ம நைஸாக அரைக்கணும். இப்போ அரைச்சிட்டு நம்ம ஒரு ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா பருப்பொடி நல்லா ஆறி பிறகு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு நல்லா ஒரு தாம்பாள தட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சிட்ட பிறகு நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த பொடியை போட்டு வச்சுக்கோங்க. இது நல்லா 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரையும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். தாம்பாளத்தை கொட்டி எனக்கு இவ்வளோ வந்து
நல்லா சுட சுட சாதம் வடித்து கொஞ்சம் நான் உருக்கி நெய்யை விட்டு நல்லா கலந்து பிசைஞ்சு சாப்பிடுங்க. இதோட கூட சுட்ட அப்பளம், தேங்காய் தொகைகள், பருப்பு தொகைகள் வச்சு சாப்பிடுங்க. நல்லா சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.